உரிய மாணவ மாணவியர்களே, தொடர்ந்து காலை மாலை ஓத வேண்டிய துஆக்களினுடைய வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையிலே சென்ற வாரம் காலையில் ஓத வேண்டிய துஆ மற்றும் மாலையில் ஓத வேண்டிய துஆக்களை மிக தெளிவாக நாம் பார்த்திருந்தோம். அதிலும் குறிப்பாக சென்ற வாரத்திலே காலையில் ஓத வேண்டிய துஆக்களை முழுமையான முறையில் நாம் நிறைவு செய்திருந்தோம். இந்த வாரத்தில் மாலையில் ஓத வேண்டிய துஆக்களினுடைய தொகுப்பை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். மாலை நேரம் நம்மை அடைந்த பிறகு நாம் எண்ணிலடங்காத துஆக்களை நாம் ஓத வேண்டும். காலை பொழுதில் நமது ரிசுக்கை தேடி, நமது உணவை தேடி, நமது பொருளாதாரத்தை தேடி, நமது கல்வியை தேடி, இந்த உலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான அனைத்தையும் தேடி நாம் பயணிக்கின்றோம். அதற்காக முயற்சிக்கின்றோம், அதற்காக பாடுபடுகின்றோம், அதற்கான வேலைகளை நாம் செய்கின்றோம். எனவே அவையெல்லாம் சரியான முறையில் நமக்கு அமைய வேண்டும் என்பதற்காக, அவையெல்லாம் நாம் நினைத்ததை போன்று நடக்க வேண்டும் என்பதற்காக காலை நேரத்தில் எண்ணிலடங்காத துஆக்களை நாம் பார்த்திருந்தோம். இப்போது மாலை நேரத்தில் ஓத வேண்டிய துஆக்கள். மாலை நேரம் என்பது நமக்கு பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். மாலை நேரம் என்பது, இரவு நேரம் என்பது நாம் அயர்ந்து அசதியில் உறங்கக்கூடிய நேரம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ்வினுடைய பாதுகாவல் என்பது நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அல்லாஹ்வின் உதவி என்பது நமக்கு பரிபூர்ணமான முறையிலே கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அதை தங்களுடைய தோழர்களிடத்திலும் ஓதும்படி கட்டளையிட்டார்கள். பிற மக்களையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓதுங்கள் என்று கூறினார்கள். அப்படிப்பட்ட சில முக்கியமான துஆக்களுடைய தொகுப்பையே இந்த பாடத்தில் நாம் பார்ப்போம். மாலை மட்டும் ஓதக்கூடிய ஒரு துஆ. மாலை நேரம் என்பது மக்ரிப் தொடங்கியதோடு நமக்கு மாலை நேரம் என்பது தொடங்கி விடுகிறது, அல்லது அசர் தொழுகை முடிந்ததோடு மாலை நேரம் என்பது தொடங்கி விடுகிறது. அதாவது சாயந்தர நேரம், நாம் புழக்கத்தில் சொல்கிறா இருந்தால் சாயந்தரம், காலையில், மதியானம், சாயந்தரம், நைட்டு அப்படி நாம் சொல்கிறோமா இல்லையா, அதான் மாலை நேரம்.
அப்போ இந்த மாலை நேரத்தில் என்ன துவா நீங்கள் ஓதணும் அப்படின்னு சொன்னால் அற்புதமான ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் முழுமையாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துவாவின் மூலமாக உங்களுக்கு அந்த மாலை நேரத்தினுடைய வெற்றியும், மாலை நேரத்தில் அல்லாஹ்வின் உதவியும், மாலை நேரத்திலே உங்களுக்கு ஒளிமயமான விஷயங்களும் பரக்கத்தான விஷயங்களும் நடைபெறும். அதை தாண்டி பல்வேறு விதமான ஆபத்துகளிலிருந்து நமக்கு பாதுகாவலையும் இந்த துவா என்பது பெற்றுத்தரும். என்ன துவா? முதல் துவாவை அரபியில் ஒரு 2 முறை நான் சொல்கின்றேன், அதை அப்படியே கவனமாக பாருங்கள். சரியா? அல்லாஹும்ம அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே அல்லாஹும்ம அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்துன்னு சொல்லலாம், அல்லது அல்லாஹும்மங்கிறத சேர்க்காமலும் சொல்லலாம். அல்லாஹும்மங்கிறத சேர்க்காம சொல்கிறா இருந்தால் அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக خير هذه الليلة فتحها ونصرها ونورها وبركتها وهداها وأعوذ بك من شر ما فيها وشر ما بعدها. ரொம்ப அற்புதமான ஒரு துஆ. மீண்டும் ஒரு முறை பாருங்க. அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைர ஹாதிஹில் லைலதி ஃபத்ஹஹா வ நஸ்ரஹா வ நூரஹா வ பரக்கத்தஹா வ ஹுதாஹா வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா பஅது. என்ன அர்த்தம்? அம்சைனா, நாங்கள் மாலை பொழுதை அடைந்து விட்டோம். அம்சைனா, நாங்கள் மாலை பொழுதை அடைந்து விட்டோம். அம்சல் வ இன்னும் அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த இரவினுடைய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே இருக்கிறது. அல்லாஹும்ம எனது இறைவா, அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக கேட்கின்றேன், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கின்றேன், ஹைர நலவுகளை, ஹைர நலவுகளை நல்லதை நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். ஹாதிஹில் லைலத்தி இந்த இரவினுடைய, ரப்பே ரஹ்மானே இந்த இரவில் என்னென்ன நலவுகள் இந்த பூமியில் இறங்க இருக்கிறதோ அந்த நலவுகளை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். ஃபத்ஹஹா இன்னும் அந்த இரவினுடைய வெற்றியை உன்னிடத்தில் கேட்கின்றேன். வ நஸ்ரஹா இன்னும் அந்த இரவிலே உன்னிடத்தில் நான் உதவியை தேடுகின்றேன். வ நூரஹா இன்னும் அதிலே உன்னிடத்தில் நான் ஒளிமயத்தை தேடுகின்றேன். வ பரக்கத்தஹா இன்னும் அதிலே உன்னுடைய பரக்கத்தை நான் தேடுகின்றேன், உன்னுடைய அபிவிருத்தியை நான் தேடுகின்றேன். வ ஹுதாஹா இன்னும் அந்த இரவிலே நேர்வழியை நான் தேடுகின்றேன். வ அஊது பிக்க இன்னும் நான் உன்னிடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி மா ஃபீஹா அந்த இரவில் இருக்கக்கூடிய தீங்கிலிருந்தும், வ ஷர்ரி மா பஅதஹா அந்த இரவுக்கு பின்னால் வரக்கூடிய பகலினுடைய தீங்கிலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹ் இரவினுடைய தீண்டுதலில் இரவினுடைய தீங்கிலிருந்தும் பகலினுடைய தீங்கிலிருந்தும் நான் உன்னிடத்திலே முழுமையான பாதுகாவலை தேடுகின்றேன். அப்போ அர்த்தம் விளங்குங்க, அர்த்தத்தை புரிங்க, அர்த்தத்தை புரிஞ்சு அல்லாட்ட அரபியில் கேளுங்க. அரபியில் கேட்க முடியலை, அரபி தெரியாது, அரபி வாசிக்க வராது அப்படின்னா அல்ஹம்துலில்லா நீங்கள் தாராளமாக தமிழில் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்கலாம். முடிந்த அளவுக்கு அரபியில் கேட்க நீங்கள் முயற்சி செய்யுங்க. இன்னும் ஒரு வாட்டி நான் அந்த துவாவை உங்களுக்கு நான் தெளிவான முறையில் அரபியில் சொல்லி தமிழில் அர்த்தம் சொல்கிறேன், கவனிச்சுக்குங்க. அல்லாஹ் அம்சைனா நாங்கள் மாலை பொழுதை அடைந்து விட்டோம். வ அம்சல் முல்குலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இன்னும் இரவினுடைய ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமிடத்திலே இருக்கிறது. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக்க உன்னிடத்தில் கேட்கின்றேன், அஸ்அலுக்க உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன், ஹைர நலவுகளை, ஹைர நலவுகளை நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். ஹாசிஹில் லைலத்தி இந்த இரவினுடைய நலவுகளை நான் கேட்கின்றேன். ஃபத்ஹஹா வெற்றியையும் நான் கேட்கின்றேன். வ இன்னும் நஸ்ரஹா அந்த இரவில் உன்னுடைய உதவியை நான் கேட்கின்றேன். வ நூரஹா இன்னும் அந்த இரவிலே உன்னுடைய ஒளிமயத்தை நான் கேட்கின்றேன். வ பரக்கத்தஹா, இன்னும் அந்த இரவிலே உன்னுடைய அபிவிருத்தியை பரக்கத்தை நான் தேடுகின்றேன். வ ஹுதாஹா, இன்னும் அந்த இரவினுடைய நேர்வழியை உன்னிடத்தில் நான் தேடுகின்றேன். வ இன்னும் அஊசுபிக்க, நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மின் ஷர்ரி மாஃபிஹா, அந்த இரவில் இருக்கக்கூடிய தீங்கிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஷர்ரி மா பஅதஹா, அந்த இரவுக்கு பின்னால் வரக்கூடிய இரவுக்கு பிறகு ஏற்படும் தீங்கை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன் என்கின்ற இந்த துஆவை இரவினுடைய தொடக்கத்திலே நீங்கள் ஓதிவிட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்குமே அந்த இரவிலே பரக்கத்தையும் அவனுடைய அபிவிருத்தியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான் என்பதில் எந்த விதமான துளியும் சந்தேகம் என்பது கிடையாது. அதே நேரத்தில் மாலை நேரம் வந்ததோடு இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதுங்க. என்ன துவா? அல்லாஹும்ம, எனது இறைவா, பிக அம்சைனா, உன்னை கொண்டே நான் மாலை பொழுதை அடைந்தேன். பிக அப்படின்னா உன்னுடைய உதவியை கொண்டு, அம்சைனா நாங்கள் மாலை பொழுதை அடைந்தோம். வ இன்னும் பிக உன்னுடைய உதவியை கொண்டு, அஸ்பஹனா நாங்கள் காலை பொழுதை அடைந்தோம். வபிக நஹ்யா இன்னும் உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் உயிர் பிழைத்தோம். வபிக நமூத்து இன்னும் உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் மரணித்தோம். ஓ இலைக்க நுஷூர் இன்னும் உன்னிடமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உன்னளவிலே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த துவாவையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்க. திரும்ப ஒரு வாட்டி பாருங்க. அல்லாஹும்ம எனது இறைவா, பிக அம்சைனா உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் காலை பொழுதை மாலை பொழுதை அடைந்தோம். ஓபிக்க அஸ்பஹனா இன்னும் உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் காலை பொழுதை அடைந்தோம். ஓபிக்க நஹ்யா இன்னும் உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் உயிர் பிழைத்தோம். ஓபிக்க நமூத்து இன்னும் உன்னுடைய உதவியை கொண்டே நாங்கள் மரணித்தோம். ஓ இலைக்க நுஷூர் இன்னும் நாங்கள் உன்னிடமே மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்கின்ற இந்த ஒரு துஆவை நீங்கள் வழமையாக ஓதுங்கள். அதே நேரத்தில் மகரீபு தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னார். மகரீபு தொழுகையினுடைய பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே நாம் ஒரு துஆவை ஓத வேண்டும். மகரீபு தொழுகைக்கான பாங்கு சத்தம் கேட்டதோட ஒரு துவாவை நாம் இருக்குது, அந்த துவாவை ஓதணும்னு சொன்னால் நமது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். என்ன துவா? அல்லாஹும்ம இறைவா, இன்ன நிச்சயமாக, ஹாதா இது, இக்பாலு லைலிக்க உன்னுடைய இரவின் தொடக்கமாக இருக்கிறது, வ இதுபாரு நஹாரிக்க உன்னுடைய பகலின் முடிவாக இருக்கிறது, வ அஸ்வாத்து துஆஇக்க உன்னை அழைப்பவர்களுடைய சத்தமாக இது இருக்கிறது, ஃபக்ஃபிர்லி எனவே என்னை நீ மன்னித்துடு. யா அல்லாஹ், இதோ சொல்கிறாங்களே இந்த மகரீபு பாங்கு, இந்த மகரீபு பாங்கு தான் இரவினுடைய தொடக்கத்தின் சத்தமாக இருக்கிறது, பகலினுடைய நிறைவு சத்தமாக இருக்கிறது, இது உன்னை அழைக்கக்கூடியவர்களுடைய குரலாக இருக்கிறது. எனவே என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து கொள் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் மகரீபு தொழுகையினுடைய பாங்கு சப்தம் கேட்டதோடு இந்த துஆவை நாம் ஓதினோம் என்றால் அல்லாஹ் நமது பாவங்களை மன்னித்து விடுவான். திரும்ப ஒரு வாட்டி துஆவை பாருங்க. அல்லாஹும்ம இன்ன ஹாதா இக்பாலு லைலிக வ இதுபாரு நஹாரிக வ அஸ்வாத்து துஆஇக ஃபக்ஃபிர்லி. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்ன நிச்சயமாக, ஹாதா இது, இக்பாலு லைலிக்க உன்னுடைய இரவின் தொடக்கமாக இருக்கிறது, வ இதுபாரு நஹாரிக்க உன்னுடைய பகலின் நிறைவாக இருக்கிறது, வ இன்னும் அஸ்வாத்து சத்தம், துஆஇக்க உன்னை அழைப்பவருடைய சத்தமாக இது இருக்கிறது, ஃபக்ஃபிர்லி எனவே என்னை நீ மன்னித்து விடு என்று நாம் இந்த துவாவை மகரீபு தொழுகையினுடைய பாங்கு சத்தம் கேட்கும்போது என்ன செய்ய வேண்டும்ங்க? ஓத வேண்டும். சரிங்களா? சரி, ஹைர். சரி, இப்போ இந்த துவாக்களை நாம் என்ன செய்கிறது? முழுமையான முறையில் மனனம் செய்து கொள்வது. இதை தொடர்ந்து இன்னும் ஏராளமான துவாக்கள் என்பது இருக்கிறது. அந்த துவாக்களை வரக்கூடிய வாரங்களில், வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் முழுமையாக படிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. அப்போ இந்த துவாக்களை எல்லாம் நீங்கள் உளப்பூர்வமாக மனனம் செய்து வைத்துக் கொள்ளணும். ஏதோ கடமைக்காக இல்லாமல் நமது வாழ்க்கையினுடைய சுபிட்சத்துக்கும், நமது வாழ்க்கையினுடைய வெற்றிக்கும், நமது வாழ்க்கையில் அல்லாஹ்வின் அருளை பெற்றுத் தருவதற்கும் இந்த துஆக்கள் உதவியாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு இவை அனைத்தையும் நீங்கள் நல்ல முறையிலே, தரவான முறையில் நீங்கள் மனனம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் அவனிடத்திலே உதவிகளை தேடி நமது தேவைகளை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடம்.